கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை முறை பலியிடப்பட்டார்? ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலே கர்த்தருடைய பந்தியை திருப்பலி என்று அழைப்பார்கள். ஹோலி மாஸ் அல்லது யூக்கரிஸ்ட் என்று அழைக்கப்படும். அவ்வாறு அவர்கள் ஒவ்வொரு முறை அந்த திருப்பலியை ஏறெடுக்கும் போதும் அவர்களுடைய ஆயர் ஜெபிக்கும்போது இயேசு கிறிஸ்துவானவர் மீண்டும் பலியிடப்படுகிறார் என்று நம்புகிறார்கள். ஆகையினால்தான் அவங்க அந்த திராட்சை ரசமும் அப்பமும் உண்மையான இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாகவும் சரீரமாகவும் மாறுகிறது என்ற ஒரு இறையியல் நம்பிக்கையை கொண்டுள்ளார்கள். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5 முதல் 18 வசனங்களிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை முறை பலியிடப்பட்டார் என்று வேதம் தெளிவாக கூறியிருக்கிறது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை அதற்கு ஆதாரமாக நான் வாசிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டின் பலிகளைக் காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் பலி ஏன் சிறந்தது, பரிபூர்ணமானது என்பதை எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் நமக்கு விளக்குகின்றார். பழைய ஏற்பாட்டிலே ஒரே பலி மீண்டும் மீண்டும் செலுத்தப்பட்டு கொண்டே இருந்தது. அதன் பொருள், அந்த பலியினால் மனிதனுடைய பாவம் முற்றிலும் மன்னிக்கப்படவில்லை என்பதை அது நினைப்பூட்டினது. நம்ம நேற்றைய தினத்திலே சிந்தித்தோம். பழைய ஏற்பாட்டின் பலிகள் நம்முடைய பாவங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நினைப்பூட்டினது. ரோமர் 3:25 அந்த பலிகள் அனைத்தும் நம்முடைய பாவங்களை மூடினது, நம்முடைய பாவங்களை மன்னிக்கவோ நம்முடைய பாவங்களை நீக்கவோ இல்லை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே பழைய ஏற்பாட்டின் விசுவாசிகளின் பாவங்களையும் புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகளின் பாவங்களையும் போக்கும் தேவனால் நியமிக்கப்பட்ட பலியாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பலி ஏன் சிறந்தது? அவர் ஒரே தரம் பலியிடப்பட்டார் என்று வேதம் கூறுகிறது. அவர் ஒரே முறை சிலுவையில் மரித்தார். அவருடைய பாவ பரிகார பலியை பிதாவானவர் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு ஆதாரம் இயேசு கிறிஸ்துவானவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். பாவிகளாகிய நமக்காக ஒரே தரம் அவருடைய சரீரம் பலியிடப்பட்டது என்று வேதம் கூறுகிறது. அவர் ஒரு முறை பலி செலுத்தப்பட்டதினாலேயே நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் கூறுகிறது. 10ஆம் வசனத்தில் பாருங்க, அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதியை பெற்றிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு முறை நாம் திருப்பந்தியை அனுசரிக்கும் போதும் இயேசு கிறிஸ்து மீண்டும் பலி செலுத்தப்படுவதில்லை. அது வேதத்திற்கு முரணான ஒரு சிந்தனையாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் பாவ பரிகார மரணம் நம்முடைய கடந்த கால, நிகழ்கால, வருங்கால பாவங்களுக்கும் போதுமானதாக இருக்கிறது. எனவேதான் அவர் மீண்டும் பலியிடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதன் பொருள், அவருடைய மீட்பின் செயல் முற்றிலும் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதே. இப்போ நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக என்ன செய்ய வேண்டும்? பெற்றோர் பிள்ளைகளுக்காக பல கஷ்டங்கள் படுறோம். அப்போ நம்ம எதிர்பார்க்கிறதெல்லாம் என்னென்னா, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவு பாடுகள் படுகிறோம் என்பதை உணர்ந்து நம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை அவங்க பள்ளிக்கூடத்தில் இருப்பாங்கன்னா, காலேஜில் இருப்பாங்கன்னா, நன்றாக படித்து அவர்களுக்கென்று ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அவர்கள் பெற்றோரின் உள்ளத்தை அறிந்து பெற்றோரின் பாடுகளை உணர்ந்திருப்பார்கள் என்றால் இந்த உலகிலே தீமையை அவர்கள் விட்டு விலகி நன்மையை செய்கிறவர்களாக இருப்பார்கள், நல்லதையே நாடுகிறவர்களாக இருப்பார்கள். அதே போல்தான் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காகப்பட்ட பாடுகளையும் அவர் நம்மீது வைத்திருக்கிற அன்பினையும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதையும் நாம் தெளிவாக வேதத்தின் மூலமாக புரிந்து கொள்ளும்போது நாமும் தீமையை விட்டு விலகி நன்மையை செய்து பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம பாவம் செய்வதற்கு காரணம் என்னது? அந்த பாவம் எவ்வளவு கொடூரமானது, அந்த பாவத்தின் நிமித்தமாக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே எவ்வளவு பாடுகள் பட்டார், என்னுடைய பாவம் அவரை எவ்வளவு அதிகமாய் நொறுக்கினது, என்னை கடவுளிடத்திலிருந்து பிரித்தது என்பதை நான் உணராமல் இருப்பதினாலே நான் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் தேவன் என் மீது பாராட்டின அன்பும் அவரினுடைய பாவங்களிலிருந்து என்னை மீட்பதற்காக பட்ட பாடுகளையும் நான் முழுமையாக உணர்ந்து கொள்ளும்போது நான் தீமையை வெறுத்து பரிசுத்தத்தை நாடுவேன். தேவன் தாமே கிறிஸ்து நம் மீது பாராட்டின அந்த உன்னதமான அன்பை அறிந்தவர்களாய் அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.